ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் filmtherapist. நம்ம இன்றைக்கி என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சங்கர் இயக்கத்தில் வந்திருக்க GAME CHANGER. So Dil Raju இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ராம்சரண், கீரா அத்வானி, சமுத்திரகனி, எஸ்.ஜே. சூர்யா, ஜெயராம் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கதையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரியல் லைஃப் ஐஏஎஸ் ஆஃபீஸரை பேஸ் பண்ணி எழுதுனதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் ரைட் பண்ணி சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சங்கர் டைரக்ஷனில் பொறுத்த வரைக்கும் எந்த வித தொய்வுமே காணப்படலை. அவரோட படத்தில் எப்படி அவர் டைரக்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் ஸ்டார்டிங் 20லேருந்து 30 நிமிஷம் படம் ஸ்லோவாக தான் போச்சு. அதுக்கப்புறமா தான் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சதுன்னே சொல்லலாம். ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு சீனுக்கும் லாஜிக் கண்டுபிடிச்சி அதை ஸ்க்ரீன் ரைட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத, நம்ம புரிஞ்சுக்கிற விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. ஸோ ராம்சரனோட நடிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ரொம்பவே மிரட்டி வச்சுருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு காலேஜ் பசங்க வருது, அந்த இடத்துல ஒரு மாதிரி ஒரு நடிப்பை வெளிப்படுத்திட்டு அப்படியே கலெக்டராக வராரு. கலெக்டராக வரும்போது ஒரு ரியல் கலெக்டரு என்ன பாடி லாங்குவேஜில் பேசுவாங்களோ, என்ன நடையில் நடப்பாங்களோ, ஸோ அதை அப்படியே வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். என்னடா நடிக்கிறதுனா இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தெலுங்குல அப்படி இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்துட்டு இப்படி ஒரு நடிப்பை வெளிப்படுத்துறான்றது அபூர்வமாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த கலெக்டராக வர போர்ஷன்லாம் அப்படி மிரட்டி வச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்து செகண்ட் ஹாஃபில் இன்னொரு கேரக்டர் வரும். ஸோ அந்த கேரக்டருமே அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். ஸோ ராம்சரண் தான் இந்த படத்தோடுக்கான பேக் போன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கான இன்னொரு முக்கியமான ஆள் எஸ்.ஜே. சூர்யா. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அவ்வளோவா கதை இருக்காது. ஸோ அதை தாங்கி நிற்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னும் போது எஸ்.ஜே. சூர்யா அந்த இடத்த ரொம்ப அழகாக கண்டெயின் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ஸோ இன்டர்வல் போர்ஷன் வரைக்கும் ரொம்ப அருமையாக போச்சு. குறிப்பாக இன்டர்வலில் அந்த ட்விஸ்ட்டு நான் எதிர்பார்க்காதது. எந்த ரிவ்யூவும் பார்க்கல, ட்ரைலர் பார்த்துட்டு அப்படியே படத்துக்கு பார்த்துட்டு வந்தேன். ஸோ எனக்கு அந்த ட்விஸ்ட்டு ரொம்பவே ஒர்க் ஆச்சு. ஸோ காமெடி பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஆள் இல்லை. பட் வந்து ஜெயராம் அதை பூர்த்தி பண்ணுற விதமாக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃபில் வந்து சின்ன சின்ன விஷயத்தில் கூட காமெடி பண்ணி நம்மளை ரொம்ப சிரிக்க வைக்கிறாரு. படத்தில் ஒரு சீன் பார்த்தீங்கன்னா, பழைய ஒரு நிறுவனம் ஆக்கிரமிச்சிருவோம், அதை காப்பாற்றுறதுக்காக ராம்சரண் போராடுவார். போராடுறதுனாலே இப்போல்லாம் கிரிஞ்சு சீன் அப்படின்னு ஆயிடுது. இப்பயும் ஒரு மலையை பாதுகாக்கிறதுக்காக மக்கள் போராடிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதை தான் அவர் படத்துலையும் காட்டியிருக்காரு. படத்தில் எந்த ஒரு கிரிஞ்சு சீனும் இல்லை. ஸோ நீங்கள் தைரியமாக போய் குடும்பத்தோடு போய் ஒரு பார்க்குற படம் தான். ஸோ படத்தில் பாசிட்டிவ்னு பார்த்தா இதுதான். ஸோ நெகட்டிவ்னு பார்த்தோம்னா படத்தில் வந்து சாங்ஸ்லாம் தேவையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ அதை கரெக்டாக எடுத்திருக்கணும். இது சங்கர் பட பாட்டு மாதிரியே இல்லை. சங்கர் பட பாட்டுனா என்ன பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது இல்லை சங்கர் பட பாட்டு. இப்போ ஒரு காதலன் படத்தில் முக்காலா முக்காப்புலா பாட்டு வருது இல்லையா, அதுக்கப்புறம் ஐயில வரும் என்னோடு நீ இருந்தால், இதெல்லாம் அந்த பாட்டுலேயே ஒரு கதை இருக்கும். ஸோ அந்த கதையை ஒட்டியே போகும். ஸோ அதுலேயே ஒரு நரேஷன் வச்சு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வச்சு அப்படி பண்ணியிருப்பார். ஸோ இப்போ வந்து அவரோட படத்தில் அது ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும் அதை ரசிக்கவே தோண மாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு சீன் வரும், கள்ளவட்டு ஒரு 2-3 பூத்தில் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சீன் காட்டுவாங்க. அந்த இதை காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு அம்பேத்கர் சிலையை காட்டி அந்த ஊரை பற்றி காட்டும்போது அந்த ஊரில் இருக்க இந்த போத்து, அதுக்கப்புறம் ஒரு புத்தர் சிலையை காட்டி அந்த ஊரில் இருக்க இந்த ஒரு பூத்து, ஸோ இங்கெல்லாம் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, போடுறவங்க எல்லாருமே கருப்பாக தான் இருக்காங்க. ரொம்பவே ஏற்றுக்க முடியாத சீனாக தான் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு நான் போகலாமா வேணாமா, நான் கொடுக்குற காசு ஒத்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியாக போய் இந்த படத்தை பார்க்கலாம், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இது ஒரு கமர்ஷியல் படம். அதுக்கு மேலே அந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து இந்தியன் 2 மாதிரி இருக்கா, இந்த மாதிரி எதுவும் பண்ணி வச்சுருக்காரா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். வழக்கமாக இருக்க சங்கர் படங்களை விட இந்த படம் கொஞ்சம் வேறுபட்டே காணப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா வழக்கமாக சங்கர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து கெட்டவனாக தான் காட்டப்படுவாங்க. இந்தியன் 2லேயும் சரி அன்னியன்லேயும் சரி. அந்த அரசு ஊழியர் ஒரு நல்லவராக இருந்தால் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான மாறுதல்கள் ஊரில் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் படம் தான் இந்த GAME CHANGER. So இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.5 தரலாம். இந்த மாதிரி நிறைய படங்கள் பற்றின ரிவ்யூவை தெரிஞ்சுக்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் filmtherapist. Tata, bye bye.